இயற்கையே இயங்கும் சக்தி. இனி எல்லாம் இயற்கையே. இது நாளைய உலகம் முழுவதும் உச்சரிக்கப் போகும் ஒரு மந்திர சொல். அதற்கு ஓராயிரம் காரணங்களும் கண்முன்னே விரிந்து கிடக்கின்றன.
ஏய், என்ன பண்ற? நல்லா இருக்கியா?
வாயா, என்னையா எப்படியா இருக்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா?
என்ன? ஆ, நல்லா இருக்கேன். என்ன நீ நட்டுருக்க பயிரெல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு போல.
எங்கேயா நல்லா வந்திருக்கு.
ஆ ஆ.
இந்த சிலந்தி, இந்த தட்டான் பூச்சி எல்லாம் போட்டு நாசம் பண்ணுதியா வயலை. என்ன பண்றேன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்கேயா.
இல்லையா, நல்லா தானே இருக்கு, பார்க்க நல்லா தானே தெரியுது.
எங்கேயா நல்லா இருக்கு? நல்லா நான் எல்லாத்தையும் நாசம் பண்ணி இருக்கியா, ஒண்ணுமே புரியலையா.
ஆ
என்ன பண்றேன்னு தெரியாம மூச்சு தெரியலையா.
ஆ
ஏதாச்சும் மருந்து வாங்கிட்டு வந்து அடிக்கலையா. கதிர் வேற வந்துருச்சியா.
ஆ
என்ன பண்றேன்னு தெரியல. இனிமே இந்த எலி தொல்லை வேற ரொம்ப ஜாஸ்தியா இருக்க போகுது.
ஆ.
ஏதாச்சும் பண்ணணுயா, என்னயா பண்ணுவோம் சொல்லியா.
அதான் மருந்து இருந்து ஏதாவது வாங்கி அடிக்கிறியா இல்லை என்ன பண்ற?
மருந்து கிருந்து வாங்கி அடிச்சு விடுவோம்யா. அதான் பண்ண முடியும், வேற என்ன பண்ண முடியும்? விவசாயத்துல அப்புறம் ஒண்ணுமே இருக்க முடியாதுயா.
ம்.
உன்னோட வயல்லாம் எப்படியா இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா வந்திருக்கா?
வேலை அப்படிதான் இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. நானும் அதான் முழிச்சிட்டு இருக்கேன். என் வேலை உன் வேலை தான் இப்படி இருக்கு, உன் வேலை நல்லா இருக்க மாதிரி இருக்கேன்னு உன்ட்ட வந்து கேட்டேன்னா உன் வேலை பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு.
என்ன பண்றது நம்ம? என்ன பண்றது என்ன பண்றது? அந்த வருஷம் விவசாயம் நம்மளை போட்டு இப்படி பாடாப்படுத்துது. இந்த குருவி இந்த தொல்லை எல்லாம் தாங்க முடியல வேற. குருவி எல்லாம் உளுந்து உளுந்து இந்த வயல்லாம் நெல்லெல்லாம் அப்படியே படுத்து படுத்து கிடக்கு. என்ன
என் கையில அதே கையில தான் இருக்கும்பா. என் கையில பாரு, அதுவும் அதே மாதிரி தான் இருக்கு. என்ன பண்றது இதுக்கு?
என்னையா என்னையா பண்றது? என்ன ஏதாச்சும் பண்ணுவோம்யா, ரெண்டு பேரும் சேர்ந்து என்னையா பண்ணுவோம்?
இந்த மருந்து இருந்து எதுவும் வாங்கி அடிப்போமா இல்லை என்ன பண்ணுவோம்?
அதான் அடிச்சு அதான்யா போய் வாங்கிட்டு வரலாம் பார்த்தேன். ஏதாச்சும் கடையில போய் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்து அடிப்போம்யா. என்னையா?
இயற்கை விவசாயம் விவசாயம்னு சொல்லிட்டு திடீர்னு அங்கே நிற்கிறான். அவன் ஒரு ஐடியா கேட்போம், அவன் என்ன சொல்றான்னு பார்ப்போம்.
ஆ கேப்போமா? சரி கூப்பிடியா, என்னன்னு கேட்போம்.
என்னையா என்னையா என்ன பத்தி பேசிட்டு இருக்கீங்க?
வாங்க
என்ன விஷயம்?
ஆமாயா, இந்த வயலெல்லாம் நம்ம பூச்சி போட்டு அரிச்சு
ஆமா வாங்க இங்க.
ஆ, ஆ,
இதாக்கி இந்த சிலந்தி வலையெல்லாம் போட்டு தட்டான்லாம் போட்டு பாடாப்படுத்துது.
ம்.
அதான் ஏதாச்சும் மருந்து வாங்கிட்டு வந்து அடிச்சு விட்டுறலாம் பாக்குறோம் ரெண்டு பேரும்.
இல்ல, நம்ம தான் நம்ம இயற்கை விவசாயத்தை பத்தி நிறைய சொல்லியிருக்கோமே. இந்த உங்களுக்கு என்னென்னதான் பிரச்சனை வருது? இந்த தட்டாம்பூச்சி பிரச்சனை தான் வருது, சிலந்த வலை பிரச்சனை இருக்கு, அதுக்கப்புறம் வேற என்னென்ன பிரச்சனை இருக்கு? குளவி இருக்கு.
இந்த குளவி இந்த குருவி எல்லாம் வந்து உளுந்து உளுந்துன்னு வயலெல்லாம் நாசம் பண்ணிட்டு இருக்கு.
ஆ,
இந்த கருது வேற வந்துருச்சு.
ஆ,
எலி தொல்லை வேற தாங்க முடியாது. எலிக்கு ஏதாச்சும் மருந்து வாங்கி போட்டு எல்லாத்தையும் சாகடிக்க வேண்டியதான்.
ம்.
அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம்.
அப்படியெல்லாம் இல்ல. இப்ப இதுங்கெல்லாம் இது எல்லாமே வந்து ஒரு இயற்கை சார்ந்த ஒரு இயற்கை விவசாயிகளோட நண்பர்கள் தான் இவங்க எல்லாரும். இந்த சிலந்தி வலை என்ன பண்ணும் தெரியுமா?
ம்.
இதுல வந்து இலை பேனுன்னு சொல்லிட்டு ஒண்ணு வரும்.
ஆ.
அந்த இலை பேனை வந்து புடிச்சு சாப்பிட்ரும்.
ஆ.
அது இல்லாம தேவையில்லாத பூச்சிகளை வந்து அந்த வலையிலேயே மாட்டிக்கும். சின்ன சின்ன பூச்சிகள் எல்லாம் வந்து அது பிடிச்சி சாப்பிட்ரும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உங்களோட இதுல வந்து இந்த தட்டாம்பூச்சி எல்லாம் பறக்குது பாத்தீங்களா? அந்த தட்டாம்பூச்சி எல்லாம் வந்து இந்த நெல்லுல மகரந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுது.
ஆமா.
அதனால மகசூலை வந்து அதிகரிக்குது அதெல்லாம் சேர்ந்துக்கிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த குளவி ஒண்ணு இருக்கும். அந்த குளவி என்ன பண்ணும்னா இந்த இதுல இருக்கிற பச்சை புழுவை ஒரே ஒரு கொட்டு தான், ஒரு கொட்டு கொட்டுச்சுன்னா அது மயக்கம் போட்டுரும். அதுக்கப்புறம் அது கூட்டுல எடுத்துன்னு போய் வச்சு அது மூலியமா வந்து குஞ்சு பறிச்சு அது இனப்பெருக்கத்தை அது செய்யும். அந்த குருவியோட வேலை இதுதான். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெட்டை வால் குருவி நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, அந்த ரெட்டை வால் குருவியும் அதே வேலையை தான் பண்ணுது. என்ன பண்ணுதுன்னா இந்த மாதிரி தேவையில்லாத பூச்சி, இந்த வெட்டுக்கிளி, இந்த மாதிரி எல்லாம் வந்து பயிரை நாசம் பண்ணுது பாத்தீங்களா, அதெல்லாம் புடிச்சிட்டு போய் சாப்பிட்டுருது. இந்த மாதிரி எல்லாம் வந்து இயற்கைகளோட ஒத்து போன ஒரு இதுதான் வந்து நம்மளோட விவசாயமே. இந்த பூச்சிங்களுக்காக நம்ம மருந்து அடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து நிலத்தை நம்ம கிளீனா வச்சுக்கிறோம், மருந்து மருந்து எதை வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ஆனா இதெல்லாம் வந்து இயற்கையோட ஒரு ஒத்து போனதுதான். இப்ப கதிர் வந்துருச்சு, எலி தொல்லை தாங்க முடியாது அப்படின்னு வந்து சொல்றீங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரி வயல் நிலங்கள்ல நீங்க செஞ்ச மிகப்பெரிய தப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப கதிர் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா எல்லா நிலத்துலயும் வந்து எலி வந்து வரும்.
ம்.
அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த தென்னை மட்டையை வெட்டி இந்த வயல் இந்த நிலத்துல ஒரு 4-5 இடத்துல நட்டு விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சென்டர்ல போயிட்டு ஒரு நைட்டுக்கு வந்து ஆந்தைக்கு வந்து 3 எலி தேவைப்படும்.
ஆ.
ஒரு ஆந்தைக்கு 3 எலி தேவைப்படும் நைட்ல சாப்பிட்றதுக்கு மட்டும். அந்த சமயத்துல அந்த மேல உட்காந்து அது ஈஸியா பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கும். இந்த மாதிரி பட்டையை நட்டு வச்சோம்னா அதுவும் வந்து நமக்கு வந்து ஒரு உதவியை தான் செய்யுது. சில பேர் வந்து சொல்லுவான், இந்த மாதிரிலாம் எங்க யாரும் பண்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து இயற்கை சார்ந்த விவசாயங்கள்ல இந்த சிலந்திக்கும்னு ஒரு பங்கு உண்டு, தட்டாம்பூச்சிக்குன்னு ஒரு பங்கு உண்டு, குளவிக்கும் ஒரு பங்கு உண்டு, குருவிகளுக்கும் ஒரு பங்கு உண்டு. அந்த குருவியெல்லாம் வந்து பூச்சியை மட்டும் தான் சாப்பிடக்கூடியதை தவிர இந்த மாதிரி நெல்லெல்லாம் வந்து சாப்பிடக்கூடியது கிடையாது.
ம்.
இந்த சிலந்தி வலைகளும் எங்க பார்த்தாலும் இந்த பயிர் வந்து கொஞ்சம் ஹைட் கம்மியா இருக்கு, அந்த சைட்ல எல்லாம் பார்த்தா நிறைய இருக்கு.
ஆ.
அந்த சிலந்தி வலைகளும் வந்து ஒரு விவசாயியோட ஒருத்து போன ஒரு இதுதான். இதுதான் நம்ம மரபு வழியா பின்பற்றிட்டு வந்தோம். அதுக்கப்புறமா தான் மற்ற இயற்கை முறையெல்லாம் மாறி கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே மாறி நம்ம இங்க வந்து கொண்டு வந்துட்டோம். இப்ப தெரியுதுங்களா இந்த ஆந்தை என்ன பண்ணும், இந்த சிலந்தி என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து பார்த்துருப்பீங்க.
ஆ, இப்போ
சில நேரத்துல நம்ம நிலத்துல வந்து பாத்தீங்கன்னா நைட்ல எல்லாம் ஆந்தை வந்து மரத்துல உட்காரும், இப்போ தென்னை மரத்துல உட்காரும், அந்த அந்த இடத்துல வந்து எலியை பிடிக்கிறதுக்கு தான் வரும்.
ஆமாம்.
இப்போ இது வந்து கதிர் வந்து பால் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 15ல இருந்து 20 நாள்ல நல்லா முத்த ஆரம்பிக்கும் போது இந்த எலி தொல்லை வரும். ஒரு வேளை தண்ணி கொஞ்சம் கம்மியா விட்டோம்னா அந்த நேரத்துல வந்து எலி, இப்ப நம்ம கதிர இருக்கிற சமயத்துல என்ன பண்ணுவோம், தண்ணி விட மாட்டோம் லாஸ்ட் சமயத்துல. அப்பெல்லாம் வந்து எலி அதிகமா அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கும். அந்த சமயத்துல வந்து ஒரு விவசாயிகளுக்கு ஒரு உதவியா இருக்கும்.
ம்.
அதுக்காக தான் நம்ம டீ அங்கங்க நட்டு வைக்கிறது. புரியுதுங்களா?
என்னய்யா நீ சொல்றதெல்லாம் நம்பலாமா? இதெல்லாம் நல்லா வருமா நீ சொல்றதெல்லாம் பண்ணா?
நான் சொல்றதெல்லாம் பண்ணா நல்லா வருமான்னு சொல்றதை விட இதுதான் நம்ம மரபு முறையா பயன்படுத்திட்டு வரோம். நான் ஐயா nammalvar ஐயாவோட இதுதான், அவர் என்ன எழுதி வச்சுட்டு போனாரோ, என்ன சொல்லி கொடுத்தாரோ மக்களுக்கு, அதை தான் நம்ம வந்து இப்ப பயன்படுத்தணும் அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
ம்.
மற்றபடி நீ நல்லா வருமா நல்லா வராதா அப்படின்னு எல்லாம் சொல்லவே தேவையில்ல. ஏன்னா nammalvar ஐயா சொன்ன ஒரு வார்த்தை தான் இந்த மாதிரி எல்லாம் இந்தந்த பூச்சிகள் எல்லாம் வந்து இந்தந்த வேலையை செய்யும். அதனால நம்ம வந்து அதை கொண்டு பூச்சிட்டோம்னா நாளைக்கு வந்து நம்ம அதுக்கு மேல அடுத்த நெல் விவசாயமோ இல்லை வேற ஏதோ செய்யும் போது அந்த நல்ல பூச்சியெல்லாம் நம்மளை விட்டு போயிடும். நல்ல ஒரு ஒரு இயற்கை சார்ந்த ஒரு பூச்சி விரட்டிகள், இந்த மாதிரி எலியை சாப்பிட்ற ஆந்தை, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து மருந்தடிச்சு விட்டுட்டோம்னா, வேற ஏதோ நம்ம பண்ணிட்டோம்னா அது நம்மளை விட்டு போயிருமே. அதுக்காக தான் ஐயா nammalvar ஐயா வந்து இந்த கான்செப்டை எழுதி கொடுத்துருக்காரு. புக்குலையும் படிச்சுக்கலாம். அந்த ஒரு கான்செப்ட் முறையாக தான் நம்ம பயன்படுத்திட்டு வரோம். நான் கூட வந்து ஒரு ஆளுக்கிட்ட சொல்லியிருக்கேன். அவர் வந்து அந்த முறையை பயன்படுத்தி இன்னைக்கு நல்ல ஒரு விவசாயத்தில் வந்து நல்லா ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிருக்காரு இந்த நெல் விவசாயம் செய்யறதுல. அதனால நீங்களும் ஒரு வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட இந்த முயற்சி வந்து கண்டிப்பாக பலன் தரும்னு நான் நினைக்கிறேன். அந்த ஒரு பலன் மூலியமா நீங்க கொண்டு போனீங்கன்னா அடுத்த ஒரு ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு உணவை கொண்டு போய் சேர்க்க முடியும். இந்த மாதிரி ஒரு அந்த பூச்சிகள்லாம் இந்தந்த வேலை செய்யறன்ற ஒரு தகவலும் மக்களிடையும் வந்து போய் சேரணும். அந்த
அப்படி நம்ம வந்து மருந்து வாங்கி வச்சா 1000 2000 செலவாகும். இது இருந்தால் தென்னை மட்டை நம்ம தோப்புலேயே இருக்குது.
ம் ம்
வெட்டி நாலு சைடு வெட்டி விட்டா அந்த எலி தொல்லை போயிடும்.
ம்
மித்தது எல்லாமே பயிருக்கு நல்லதுதான் சொல்கிறீங்க.
ம்
அதுபடி நல்லபடியாக பண்ணுவோம். இந்த வருஷம் பண்ணி பார்ப்போம் எப்படி தான் வருதுன்னு.
என்னையா அவர் சொல்கிறபடி பார்த்தோம்னா நமக்கு நல்ல நன்மைகள் தான் தரும் போலயே. அவர் சொல்கிற ஐடியா எல்லாம் சொல்கிறத பார்த்தா.
ஆமாய்யா, நம்மளும் இப்படியே நினச்சோம். இந்த வாட்டி அவர் சொல்கிற மாதிரி கேட்போம். நல்லா செழிப்பமும் வயல் வந்துச்சுன்னா வருஷம் வருஷம் அவர் சொல்கிற மாதிரியே செய்வோம். என்னன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன நம்மளும் பூச்சி மருந்து வாங்கி எல்லாம் வாங்கி போட்டு பண்ணுறதுக்கு அவர் சொன்ன மாதிரி தான் செய்வோம்.
ஆ.
எல்லாம் நம்மளுக்கு நன்மை, எல்லா பூச்சியும் நம்மளுக்கு நன்மை தரும் தான் சொல்கிறாரு. எல்லாம் செஞ்சு பார்ப்போம். நல்லா வந்துச்சுன்னா அடுத்த வருஷமும் அதே மாதிரி பண்ணுவோம். நம்மளுக்கு லாபம் தானே, ஒரு ரூபா காசு இல்லை. நம்ம மட்டை தென்னை மட்டை நம்ம தோப்புலேயே இருக்குது. வெட்டி அப்படியே நாலு சைடு ஊனி பார்ப்போம்.
ஆ.
நல்லபடியாக எலி தொல்லை எதுவும் இல்லாமல் இருந்தால் வருஷம் வருஷம் அதே மாதிரி செஞ்சுருவோம்.
இதெல்லாம் அவர் சொல்கிறத பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த செடிகள்ல அந்த பூச்சிகள், புழுக்கள், ரெட்டைவால் குருவி இதெல்லாம் இப்போதானே நமக்கெல்லாம் தெரியுது.
அதெல்லாம் நம்ம
இதுக்கு முன்னாடி நமக்கு தெரியல. தெரியாம நம்ம மருந்தை வாங்கி அடிச்சுட்டு காசு செலவு பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அவங்க சொல்கிறத பார்த்தா இயற்கையாகவே நம்ம அதில் ஒரு செலவு எதுவுமே தேவையில்லை. இயற்கையாகவே ஆட்டோமேட்டிக்காகவே புழுக்கள் பூச்சிகள் எல்லாமே செய்யுது. என்ன நம்ம நீ என்ன என்ன பண்ணுவோமா?
நான் பண்ணுவேன்யா. இப்போ பண்ணி பார்ப்போம். ரெண்டு வேலையில் பார்ப்போம்.
ஆ
நல்லபடியாக வந்துச்சுன்னா நல்ல நல்ல லாபம் கிடச்சிச்சின்னா நல்லா தான் இருக்கும்.
சரி, ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த வருஷம் ட்ரை பண்ணுவோம்.
ஆ மாப்பிள்ளை வரான், மாப்பிள்ளைகிட்ட எதுவும் கேட்போமா வயல் எப்படி இருக்குது என்ன
சொல்கிறதான் ட்ரை பண்ணி
வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா?
இருக்குன்னு.
நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கியா?
என்ன இயற்கை விவசாயம் நல்ல தகவலை சொன்னார் நம்மளுக்கு.
சொன்னாரு, உங்களுக்கு நல்ல தகவல் சொன்னாரா?
அவர் சொல்லி மாதிரியே நான் குறுகிய காலத்துல இருந்து பயிரெல்லாம் நல்லா அவர் சொன்ன மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப இயற்கையாகவே நல்லா இருக்குது. இந்த குறுகிய காலத்துல நல்லா இருக்குது பயிர். நான் லாபம் எடுத்துருவேன். உங்களுக்கு எப்படி பயிர் நல்லா இருக்குதா?
நாங்கள் அவர் சொன்ன மாதிரி தான் செய்யலான்னு இருக்கோம். இந்த அன்னைக்கு இந்த போட்டு இந்த வாட்டி செஞ்சுருவோம். நல்லா நல்லா செஞ்சு இந்த வருஷம் நல்லா லாபத்தை பார்ப்பேன்.
நம்ம மாப்பிள்ள நல்லா செழிப்பமா இருக்காப்புல, வயல்லாம் நல்லா செழிப்பமா இருக்கும் போல. அவர் பார்த்தாலே தெரியுது, அவரை பார்த்தாலே.
ஆமாய்யா, அவர் சொன்ன மாதிரி நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
சரியா பண்ணிடுவோம் இந்த வருஷம், ட்ரை பண்ணி பார்ப்போம், பலன் கிடைக்கும் நமக்கு அப்படின்னு நானா நினைக்கிறேன்.
ம்.
எனக்கு ஒரு யோசனை. என்ன நீ என்ன சொல்ற?
பண்ணுவோம்யா, எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம்.
இந்த தகவல் எல்லாமே வந்து இந்த பூச்சி, குருவி, குளவி, இந்த ஆந்தை இதெல்லாமே வந்து விவசாயிகளோட நண்பர்கள் தான்.
இது தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க. இது ஐயா nammalvar ஐயா தான் சொன்னார் இந்த ஒரு விஷயத்தை. அதை தான் நம்ம பின்பற்றிட்டு வரோம். இந்த ஒரு விழிப்புணர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை சார்ந்த விவசாயத்துக்காக மட்டுமே தவிர யார் மனதையும் புண்படுத்துறதுக்காக கிடையாது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது வந்து ஒரு குளத்துல ஒரு தாமரை விதையை போட்டோம்னா அது வந்து ஒரு பார்த்தா ரெண்டா முளைக்கும். அது அப்படியே ரெண்டு ரெண்டு மாசத்துல ஒரு குளம் ஃபுல்லாவே நிறைஞ்சிரும். அந்த ஒரு இதுக்காக தான் நாங்கள் வந்து அந்த தாமரை விதை மாதிரி இந்த விவசாயமும் இயற்கை விவசாயமும் ஒரு ஆளுக்கிட்ட போய் செஞ்சோன்னா அடுத்த ஊருக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பரவும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம ஊர் விவசாயம் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.